ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் சிறந்த மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி விருது அறிவிக்கப்பட்டுள்ள எழுத்தாளர் விமலா தன்னுடைய எழுத்துப் பணி மற்றும் பல்வேறு அனுபவங்களையும் நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார். மலையாளத்தில் வெளியான எண்டே ஆணுங்கள் என்ற புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்த்த பணி குறித்தும் நம்மிடையே அவர் உரையாடவிருக்கிறார்.
வணக்கம் மேம். சிறந்த மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமி விருது உங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். அந்த விருது அறிவிக்கப்பட்ட தருணம் எப்படி இருந்துச்சு மேம் உங்களுக்கு?
வணக்கம் மேடம். உண்மையிலே எதிர்பார்க்காத ஒன்று. ஆனால் நிச்சயமாக என்றாவது ஒரு நாள் நாம் இந்த விருதை வாங்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் மட்டும் இருந்து கொண்டே இருந்தது. எதிர்பார்க்காமல் கிடைத்தது எப்போதும் பெரும் ஆச்சரியத்தை தானே தரும். அப்படியா தான் வந்து இந்த விருது பெரும் ஆச்சரியம், பெரும் தூண்டுகோல், தொடர்ச்சியாக வந்து எழுதுவதற்கும் வாசிப்பதற்கும் ஒரு பெரிய தூண்டுகோலாக இந்த விருது கிடைத்தது என்பது எனக்கு பெரும் மகிழ்ச்சியை தந்தது.
எதிர்பாராம கிடைச்ச விருது, ஆனா உங்களுக்கு உத்வேகம் அளிக்கக்கூடிய விருது அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க மேம். உங்களுடைய இளம் வயது, கல்வி இதெல்லாம் பத்தி சொல்லுங்களேன்.
நான் வந்து சின்ன வயதிலே தந்தையை இழந்தவள். தாய் தான் வந்து இந்த குடும்பத்தை தாங்கக்கூடிய தூண். கடினமான போராட்டங்கள், ஒரு பெண்ணாக இந்த சமூகத்தை தனியாக எதிர்கொள்வது என்பது மிகப்பெரிய கடினம். அதிலும் இரண்டு பெண் பிள்ளைகள், அவர்களை வளர்த்துவது என்பதும் பெரிய சவாலானது. கடினமான சூழல்களுக்கு இடையே ரொம்பவே சிறப்பாக வளர்த்தினார். கல்வி என்பது வந்து நமக்கு நேரடியாக சென்று கல்லூரியில் படிக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இல்லாத சூழலில் தொலைதூரத்தில் கல்வி பயின்றேன். இளங்கலை முதுகலையும் தொலைதூர கல்விதான். அதற்கு அடுத்ததாக இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு புதுதில்லியில் இருக்கக்கூடிய ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் எம்ஃபில் பிஹெச்டி இன்டகிரேட்டட், அதாவது எம்ஃபில் அப்போது இரண்டு ஆண்டுகள், பிஹெச்டி நான்கு ஆண்டுகள், அப்படியாக ஆறு ஆண்டுகள் பயிலக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த ஜேஎன்யூவில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு என்னவென்றால், நீங்கள் ஜேஎன்யூருக்குள்ளாடி உங்களுடைய முனைவர் பட்ட ஆய்வை மேற்கொள்ள வேண்டும் எனில் நீங்கள் இரண்டு மொழிகளை எடுத்து நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும். அந்த ஒரு கட்டாயம். அதன் அடிப்படையில் வந்து எனக்கு ஏற்கனவே ஓரளவிற்கு தெரிந்த மொழியாக இருந்த மலையாளத்தை நான் எடுத்துக்கொண்டேன். தொடர்ச்சியாக மலையாளம் தமிழில் முனைவர் பட்டம் முடித்துவிட்டு வெளியே வரக்கூடிய நேரத்தில் முதன் முதலாக மலையாளம் தமிழ் இலக்கிய மொழிபெயர்ப்புகள் என்கிற ஒரு நூலை வெளியிட்டேன். அது ஒரு ஆய்வு நூல், அது துவக்கமாக அமைந்தது. அதற்கு அடுத்ததாக மொழிபெயர்ப்பு என்று வருகின்ற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு விவேகானந்தம் என்ற நூல், மலையாளத்தில் எஸ் சுஜாதன் எழுதிய விவேகானந்தம் என்ற நூல் முதல் மொழிபெயர்ப்பு நூலாக அமைந்தது. அதற்கு அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நளினி ஜமீலா அவர்களுடைய எனது ஆண்கள் என்ற நூல். தொடர்ச்சியாக மலையாளத்திற்கும் தமிழுக்கும், தமிழிலிருந்து மலையாளத்திற்கும் மொழிபெயர்ப்பு செய்யக்கூடிய மொழிபெயர்ப்பு பணியை செய்து கொண்டிருக்கிறேன்.
அதாவது குடும்ப சூழல் காரணமா வந்து தொலைதூர கல்வி வந்து பயின்றதா வந்து சொல்லியிருக்கீங்க மேம். அதுலயும் கூட உங்களுடைய விடாமுயற்சி, தன்னம்பிக்கை காரணமா நீங்க இந்த அளவுக்கு வந்திருக்கீங்க.
ம்
அதுக்கு எங்களுடைய பாராட்டுகளை சொல்றோம். இப்போ தொலைதூர கல்வியில பயின்றிருந்தா கூட ஒரு எழுத்தாளராகவும் அறியப்பட்டிருக்கீங்க.
நன்றி மேம்.
அந்த விஷயம் வந்து எப்படி சாத்தியமாச்சு மேடம்?
பள்ளி கல்வி கூட சரியாக இல்லாத ஆஹ் ஒருவர் இன்னொரு மொழியை பயின்று மொழிபெயர்ப்பை செய்து மொழிபெயர்ப்பிற்கான சாகித்ய அகாடமி விருது வாங்கக்கூடிய அளவிற்கு உயர்ந்து நிற்கிறார். நாம் இப்படியாக பல சான்றுகளை நாம வந்து எடுத்து காமிக்க முடியும். இல்லை, நம்ம காமராஜரே நாம சொல்லுவோம் இல்லைங்களா, படிக்காத மேதை அப்படின்னு சொல்லிட்டு. எதுவுமே விடாமுயற்சி, முயற்சியிலும் விடாமுயற்சி, தொடர்ந்து நாம ஒரு ஒன்றை பற்றியே சிந்தித்து கொண்டு அதை பற்றியே வந்து அதிலேயே நாம உணர்ந்து கொண்டு இருந்தோமே ஆனால் நாளை நிச்சயமாக அது நம்மளுடைய கைவசம் வரும். மொழிபெயர்ப்பு என்பதும் அப்படித்தான். நீங்கள் தொடர்ச்சியாக முயற்சி செய்வீர்களே ஆனால் படிப்பை தாண்டி மொழிபெயர்ப்பு என்பதற்கு குறிப்பிட்ட எந்த வரையறையும் இல்லை. நீங்கள் மொழியை சரியாக கற்றுக்கொள்ள வேண்டும், அதில் ஆழங்கால் பட வேண்டும், அதனுடைய பின்புலத்தை அறிந்து கொள்ள வேண்டும், மொழிபெயர்க்கக்கூடிய அளவிற்கு உங்களை தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நிச்சயமாக நீங்கள் ஒரு மொழிபெயர்ப்பாளராக வர முடியும்.
முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்போ உங்களுடைய முயற்சி தான் வந்து உங்களை ஒரு புகழ்ச்சிக்கு கொண்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஏன்னா நீங்க சொல்லும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்மளுடைய விடாமுயற்சி, நம்ம வந்து நம்மளுடைய கல்வி இதெல்லாமே வந்து நமக்கு உறுதுணையா இருந்திருக்கு இந்த மொழிபெயர்ப்பு பணிக்கு அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. இப்போ தில்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துல வந்து நீங்க படிக்கும்போது எம்ஃபில் அண்ட் பிஹெச்டி படிக்கும்போது அந்த அனுபவம் அப்படின்றது எப்படி இருந்துச்சு?
ம்.
இன்னும் இப்போ ரெண்டு மொழிகள் படிக்க வந்து எனக்கு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அதுதான் இந்த மொழிபெயர்ப்பு பணிக்கு வந்து ஒரு காரணமா, ஒரு உத்வேகமா அமைஞ்சதா மேம்?
நிச்சயமாக மேம். இரண்டு மொழி நீங்க தெரியாம நீங்க மொழிபெயர்ப்புக்குள்ளாடியே வர முடியாது. இரண்டு மொழி சாதாரணமாக எல்லோரும் மொழி தெரிந்தால் மட்டும் மொழிபெயர்த்து விட முடியாது. அவங்க இருக்கக்கூடிய நுணுக்கங்களை நிச்சயம் நீங்க எடுத்துக்காட்டா பாத்துறீங்க அப்படின்னா தமிழ்லயே ஒரு சொல்லுக்கு அந்தந்த இடத்திற்கு ஏற்ப நாம பொருளை எடுத்துக்கொள்கிறோம். அதே மாதிரி நாம மலையாளத்திலையும் வெறும் மொழியை மட்டுமல்ல, மொழியை தாண்டி நிறைய இலக்கியங்களை நாம வாசிக்கணும், அதுலையும் வந்து ஆழங்கால் படணும், என்ன சொல்லுக்கு என்னென்ன பொருள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டும். இது எல்லாமே வந்து ரொம்ப கட்டாயம். ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம் தந்த ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக நான் பார்க்கக்கூடியது, அப்போ நமக்கு படிக்கக்கூடிய காலங்கள்ல வந்து கண்டிப்பாக வந்து அது நமக்கு ஒரு பெரிய ப்ரெஷரா தான் இருந்திருக்கும். இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஐந்து ஆண்டுகள் தொலைதூரத்தில் கல்வி பயின்று செல்லக்கூடிய ஒரு மாணவிக்கு அந்த பல்கலைக்கழகம் என்பதே வந்து அந்த அந்த சூழல் என்பதே புதிதாக இருக்கும். அதனோடு பொருத்தப்படுவது என்பதே கடினமாக இருக்கும். இதையும் தாண்டி இந்த ஐந்து ஆண்டுகள் பயில வேண்டிய கல்வியும் சேர்த்து அங்கு பயில வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். இத்தனை நெருக்கடிகள் இருந்தாலும் இன்னொரு மொழியை கற்றுக்கொண்டு அதில் ஆய்வு செய்வது என்பது நம்முடைய எதிர்கால வாழ்க்கையில் பயனுள்ளதாக இருக்கும் என்ற ஒரு அபார சிந்தனை வந்து நிச்சயமாக அந்த பல்கலைக்கழகம் நமக்கு தந்தது. உண்மையிலேயே வந்து அந்த மொழிபெயர்ப்பு என்கிறது எங்களுடைய ஆசிரியர்கள், நீங்க ஒரு லைன் மொழிபெயர்த்துட்டு வாங்க, ஒரு கவிதையை மொழிபெயர்த்துட்டு வாங்க, ஒரு சின்ன சிறுகதையை மொழிபெயர்த்துட்டு வாங்க, இப்படியாக எங்களை தொடர்ச்சியாக ஊக்கப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். அதுவும் கூட இன்னைக்கு வந்து நம்ம ஒரு மொழிபெயர்ப்பாளராக நிற்பதற்கு ஒரு அடிப்படையாக இருந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துல நீங்க படிச்ச அந்த படிப்பு அப்படிங்கிறது உங்களுடைய ஆர்வத்துக்கு, உங்களுடைய முயற்சிக்கு ஒரு உத்வேகம் கொடுத்தது அப்படின்றத நீங்க சொல்றதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது மேடம். அப்புறம் இந்த மொழிபெயர்ப்புல வந்து பாத்தீங்கன்னா இந்த நூலை, அதாவது எந்த ஆணுகள் அப்படின்ற இந்த மலையாள நூலை வந்து தழுவிதான் எனது ஆண்கள் அப்படின்ற நூலை வந்து நீங்க மொழிபெயர்ப்பு பண்ணிருக்கீங்க.
கண்டிப்பா.
இந்த நூலை தேர்ந்தெடுக்க காரணம் இருக்கா மேம்?
இந்த நூலை எனக்கு அறிமுகப்படுத்தியவரே வந்து ஏற்கனவே நான் இதற்கு முன்னே பேர் குறிப்பிட்டேன், குலசிங் யூசப் அவர்கள். இந்த நூலை கொண்டுவிட்டு இந்த நூலை படித்து பார்த்துவிட்டு மொழிபெயர்க்க முடியுமா என்று சிந்தியுங்கள் என்று சொன்னார்கள். உண்மையிலே அந்த நூலை கிடைத்த உடனே வந்து நான் அதை வாசித்தேன். ஒரு பெண் சாதாரணமாக ஒரு பெண் சமூகத்தில் எத்தனை சிக்கல்களை எதிர்கொள்கிறாளோ அதை விட பல மடங்கு அதிக சிக்கல்களை பாலியல் தொழிலுக்குள் தள்ளப்பட்ட ஒரு பெண் எதிர்கொள்கிறார். எல்லா இடங்களிலும் பெண்ணை முதன்மைப்படுத்துவார்கள் பாலியல் தொழிலாளி என்று. எங்கேயுமே ஆணை வந்து முதன்மைப்படுத்தி நாம பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தன் தன்னுடைய வாழ்க்கைக்குள் கடந்து வந்த ஆண்களை, அவர்களுடைய மனநிலைகளை ஒரு அப்பட்டமாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சுயசரிதை நூலாக எனது ஆண்கள் என்கிற நூல் இருந்தது. ஜமீலா அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து எல்லா ஆண்களும் தவறானவர்கள் என்று எந்த இடத்திலும் அவர் குறிப்பிடவில்லை. சில ஆண்களை தான் நேசிக்கக்கூடிய அளவிற்கு தன்னை வந்து தன் மீது அன்பு கொண்டவர்களாக இருந்தார்கள் என்று அந்த நூலில் பதிவு செய்துள்ளார். நிச்சயமாக விளிம்பு நிலைக்கு தள்ளப்பட்ட ஒரு பெண் தான் துணிந்து தன்னுடைய வாழ்க்கை இதுதான் என்று இந்த சமூகத்தின் முன்னால் வைக்கும் போது நிச்சயமாக அதை தமிழ் வாசகர்களும் வாசிக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனை வந்தது. அதனால் தான் நான் இந்த நூலை மொழிபெயர்த்தேன்.
அதாவது பாலின சமத்துவம் அப்படிங்கிறது எல்லாவற்றிலுமே வந்து அவசியம், முக்கியம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அரசு வந்து என்னதான் நடவடிக்கை எடுத்தாலும் கூட மக்கள் வந்து மனசு மாறணும் அப்படின்றதையும் நீங்க சொல்லியிருக்கீங்க மேம்.
கண்டிப்பா.
இப்போ பெண்களோட முன்னேற்றத்திற்கு அவசியமான அம்சங்கள் அப்படின்னு எதையெல்லாம் நீங்க சொல்லுவீங்க மேம்?
ஆமா. முதல்ல வந்து ஒரு சமூகம் மாற வேண்டும் அப்படின்னா முதல்ல தனிநபராக நாம் மாற வேண்டும். ஒரு பெண் நினைத்தால் எதையும் சாதிக்கக்கூடிய அளவிற்கு வந்துவிட முடியும் என்பதுதான் வந்து உண்மை. ஒரு பெண்ணாக முடங்கி போகாமல் எந்த சூழலிலும் அதை தாண்டி வெளியே வரக்கூடிய மன தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் ஒரு பெண் வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஒரு விதையை நாம மண்ணில போட்டோம் அப்படின்னா வந்து அந்த விதை விதையாகவே இருந்தால் காலில் மிதிபட்டுதான் அழிஞ்சு போகணும். அந்த விதை போராடி மண்ணை பிளந்து மேலே வரும்போதுதான் அது விருட்சமாக மாறும். விருட்சமாக மாறும்போதுதான் அந்த விதைக்கான மதிப்பு என்பது இருக்கிறது. போராட்டம் தான். எந்த இடத்திலும் நாம் போராடாமல் அல்லது எந்த இடத்துல நாம் தோல்வியை சந்திக்காமல் நம்மால் வந்து இயல்பாக வந்துவிட முடியாது. போராட்டங்களும் தோல்விகளும் வரும்போது அதை நேருக்கு நேராக எதிர்கொண்டு வெற்றி பெறுகிறவர்கள் மட்டும்தான் வரலாறுகளாக மாறுகிறார்கள். எப்போதுமே நாம் வரலாறுகளை படிப்பவர்களாக மட்டும் இல்லாமல் வரலாறுகளை உருவாக்குபவர்களாகவும் நாளைய வரலாற்றை முடிவு செய்பவர்களாகவும் நாம இருக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக பெண்கள் கல்வியை தேர்ச்சி கொள்ள வேண்டும், முயற்சியை தொடர்ந்த முயற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும், நம்பிக்கையோடு வாழ வேண்டும். நிச்சயமாக பெண்கள் நல்ல எதிர்காலத்தை உருவாக்க முடியும் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை.
இப்போ நீங்க பேராசிரியர் அப்படிங்கறதுனால உங்கள்கிட்ட வந்து இந்த கேள்வியை கேட்கறது சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இளம் சமுதாயத்தினர் வந்து எந்த அளவுக்கு மொழி மீது ஆர்வமா இருக்கணும், எல்லாவற்றையும் ஆழ்ந்து படிக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? அவங்களுக்கான அறிவுரை என்ன மேம்?
நம்முடைய தாய் எவ்வளவு முக்கியமோ அந்த அளவிற்கு தாய்மொழி முக்கியம். தாய்மொழியை நிச்சயமாக ஆழங்கால் படக்கூடிய அளவிற்கு வந்து நாம அறிந்து வைத்திருக்க வேண்டும். அதில் இருக்கக்கூடிய இலக்கியங்களை படிக்க வேண்டும். தொடர்ச்சியாக படிப்பு என்ற ஒன்றுதான் நம்மளுடைய வாழ்க்கையை செப்பம் செய்யும். இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களிடம் நாம் பார்க்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் ஒன்றாக இருக்கக்கூடியது வாசிப்பு குறைவு. பெரும்பாலும் வந்து மொபைல் போன்லேயே அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய நிலையை பார்க்கிறோம். நூலகங்களை பயன்படுத்தக்கூடியது என்பது மிக குறைவாக இருக்கின்றது. எப்போது நாம் நம்மை பண்படுத்த வேண்டுமோ அப்போதெல்லாம் நாம் நம்மை வாசிக்க வேண்டும். நம்முடைய இலக்கியங்கள் வந்து மிக ஆழமாக நம்மளுடைய வாழ்க்கைக்கான அவ்வளவு கருத்துக்களை சொல்லி வச்சுட்டு போயிருக்கின்றன. அப்ப இந்த இலக்கியங்களை வாசிப்பதன் வழியாக தான் வாழ்க்கை செம்மைப்படும். வாசிப்பு என்பது நிச்சயமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அவசியமான ஒன்றாக நான் பார்க்கிறேன்.
இந்த விஷயத்தை நீங்க சொல்லும் போது எனக்கு திருக்குறள் ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது மேம். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்று அணைத்தூறும் அறிவு அப்படின்றது.
ம்
நீங்க சொல்லும் போது மொழியை வந்து நம்ம ரொம்ப அதிகமா படிக்கும் போது நிறைய வந்து அதை பத்தி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க முடியுது.
கண்டிப்பா.
இந்த நிகழ்ச்சியோட நிறைவா ஒரு கேள்வி மேம்.
ம்
பெண்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கையில முன்னேறணும், அவங்களுக்கு வந்து எல்லா வகையிலயும் சம உரிமை கிடைக்கணும், சம வாய்ப்பு கிடைக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை நீங்க முன்பே சொன்னீங்க.
ம்
இந்த சமூகத்தோட முன்னேற்றத்திற்கு, நம்ம நாட்டோட முன்னேற்றத்திற்கு மகளிருடைய பங்களிப்பு அப்படிங்கிறது என்னவா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க மேம்?
ம் மகளிர் பங்களிப்பு என்று சொன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய குடியரசுத் தலைவரே வந்து ஒரு பெண் தான். உயர்ந்த உச்சம் தொட்டு இருக்கக்கூடியவர்கள். அங்கிருந்து நாம சாதாரண கிராமங்கள்ல குடிசை வீடுகள்ல வாழக்கூடிய பெண்கள் வரைக்கும் நாம பார்த்துட்டு இருக்கிறோம். பெண்கள் வந்து முன்னேற்றம் அடைந்து கொண்டே தான் இருக்கிறார்கள். பெண்களினுடைய பங்களிப்பு இல்லாமல் வந்து இந்த சமூகத்தை வந்து நாம செம்மைப்படுத்துவது என்பது ரொம்ப கடினமானது. உண்மையிலேயே சமையலறை தாண்டி சிந்திக்கக்கூடிய, செயல்படக்கூடிய ஒரு ஒரு களத்தை வந்து பெண்கள் தங்களுக்காக உருவாக்கி கொள்ள வேண்டும். வீட்டோடு சேர்ந்து இந்த சமூகத்திற்கும் நாம் ஏதாவது செய்யக்கூடியவர்களாக, சமூகத்தை முன்னேற்றக்கூடிய செயல்பாடுகளில் நாம் ஈடுபடக்கூடியவர்களாக, நம்மையே நாம் அடுத்த நிலைக்கு எடுத்து செல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் நாம் இந்த இந்த சமூகத்திற்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய பங்களிப்பாக இருக்கும். வாசிக்க வேண்டும், தொடர்ச்சியாக எழுதுவது, படிப்பது, இது எல்லாவற்றையும் பெண்கள் செய்ய வேண்டும். சமையலறை தாண்டி வெளி உலகத்திற்கு வந்து திறன்களையும் வெளிப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது.
நாட்டின் வளர்ச்சிக்கு வந்து பெண்களுடைய பங்களிப்பும் ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்கள்ல இருந்து புரிந்து கொள்ள முடிகிறது மேடம். இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று நிறைய விஷயங்களை வந்து எங்களோட பகிர்ந்துகிட்டீங்க, உங்களுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்துகிட்டீங்க, நிறைய அறிவுரைகளையும் கூட இளம் சமுதாயத்தினருக்கு சொல்லியிருக்கீங்க.
ஆம்.
மிக்க நன்றி மேடம்.